ஒரு நாலே முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தா பெதம்பட்டிக்கும் குடிமங்கலத்துக்கும் மிடில்லையே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. நல்ல ரோடு ஃபெசிலிட்டியோடய இருக்குதுங்க. இந்த லேண்ட் ரோட்டு மேலேயே வந்துருங்க. நாலே முக்கால் ஏக்கர் சுற்றியுமே ஃபென்சிங்க. இந்த லேண்டுக்கு மூணு போர் வந்துருங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியோட தொட்டிங்க. ஒரு ரெண்டு போர் வந்து கம்ப்ரஸரில் ஓடுதுங்க. ஒரு போர் சப்பில் ஓடுதுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஒரு பத்து ஏக்கர் தண்ணி பாயிற அளவுக்கு இந்த லேண்டில் தண்ணி இருக்குதுங்க. நாலே முக்கால் ஏக்கருமே ஒரு முந்நூற்றி எண்பது டு நானூறு தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல காப்புங்க. ஃபுல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஒரு சூப்பர் லேண்டுங்க. சுற்றியுமே கம்பி வேலிங்க. முன்னாடி கேட் வந்துருங்க. ஒரு மோட்டார் ரூம் இருக்குதுங்க. ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்ன ஷெட் இருக்குதுங்க. நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்குதுங்க. ஃபுல்லாக சாணி மண் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. லேண்டோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே நம்ம காரில் போயிட்டு வந்துக்கலாங்க. அந்தளவுக்கு உள்ள ரோடு போட்டு வச்சுருக்காங்க. இந்த லேண்டு நாலே முக்கால் ஏக்கருங்க மொத்தம். பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தா ஏக்கர் ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.